எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு நாள் தற்செயலா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். கிராஸ் ஆச்சு. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது என்னால். அதில் ஒரு லேடி வந்து அந்த ஸ்டேஜில் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் அதில் என்ன சொன்னாங்கன்னா, பெண்மை ஒன்றும் புனிதமானதா என்ன? அது பெண்மை ஒன்றும் புனிதமானது அல்ல. நீங்க புனிதம் புனிதம்னு சொல்லி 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 பெண்மையில வந்து ஒரு கட்டுக்குள்ள வச்சு அடக்கி வைக்க நினைக்கிறீங்க. பெண் உரிமை, பெண் சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. அவங்க இயல்பானவங்க, ஆணுக்கு பெண் சமமானவர்களே என்ற உணர்வோடு பழகுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. உடனே கீழே இருந்தவங்க பல பேர் கைதட்டினாங்க. அது என் காது கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை நான் பார்க்கும் பொழுது யோசிச்சு பார்த்தேன் நான், என்ன அர்த்தத்துல பாவம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. இது பிற்போக்குத்தனம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த பிற்போக்குத்தனம், இந்த புனிதம், பெண்கள் புனிதமானவர்கள், அதாவது பெண்மை புனிதம் என்று சொன்னதை அவர்கள் எப்படி புரிந்து கொண்டு விட்டார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் உண்மை என்ன, அவங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இல்லை, இது வேற மாதிரியான புரிதல் வேண்டும் நினைக்கிறேன். உண்மைதான். எங்க காலத்துல, எங்க அப்பா காலத்துல இருந்து நான் கல்லூரி படிக்கிற வரைக்கும் கூட இந்த பெண்மை என்பது புனிதம் என்றுதான் பார்க்கப்பட்டது. எஸ், ஏங்க ஆணுக்கு பெண் சமம்லாம் கிடையாதுங்க. எஸ், ஆணுக்கு பெண் என்றைக்கும், இன்றைக்கு இல்லை, என்றைக்கும் சமமானது கிடையாது. ஆனால் ஆண்களை விட பெண்கள் உயர்ந்தவர்கள்ங்க. அவங்களுக்கு வேல்யூஸ் அதிகம் ஆணை காட்டிலும். அதனாடித்தான் அன்றைக்கு நான் கல்லூரி படிக்கிற காலம் வரைக்கும் பெண்மைக்கு ஒரு புனிதம்ங்கிற ஒரு சொல்லி ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு வேல்யூ கொடுத்தாங்க. எஸ், what is wrong? இது ஒரு பிற்போக்கு நினைச்சீங்கன்னா இதுல என்ன தப்பு எனக்கு புரியல. அப்படி இருந்ததுனால என்ன நடந்துச்சுங்கிறத சொல்றேன் நான். இந்த சோ கால்டு பிற்போக்கு என்று சொன்ன புனிதமாக பார்க்கப்பட்ட அந்த பெண்மை வாழ்ந்த காலத்தில், அன்றைய காலத்தில் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மாதிரி பெண்களுக்கான வேல்யூஸ் இருந்ததை கண்டிப்பா நான் சொல்ல நினைக்கிறேங்க. அப்படி பார்க்கிற காலகட்டங்கள் வரைக்கும் பெண்கள் மீதான வன்கொடுமைகள் மிக மிக குறைவு. எஸ், ஒருத்தர காதல் காதல் புனிதமானது, பெண்மை புனிதம் சொல்லிட்டு இருக்க அந்த காலத்துல ஒரு காதல் வந்துருச்சு. காதலை சொல்றதுக்கு நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு. நிறைய பேர் வந்து மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க, சொல்றதுக்கு ஒரு தயங்குவாங்க, பயப்படுவாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கடந்து வந்திருக்கான், சொல்லாமலே கூட வந்திருக்காங்க. அதுக்கு பேர் ஒருதலைன்னு பேர் வச்சுக்கிட்டோம். சில பேர் சொல்லி நிராகரிக்கப்பட்டாலும் அமைதியா திரும்பி வந்திருக்கிறாங்க. ஏன் சொல்லாம வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ப அந்த பெண்கள் மேல அப்படி ஒரு வேல்யூஸ் கொடுத்தாங்க, ஒரு பயம் இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது. நம்மளை விட உயர்ந்த இடத்துல, ஆணை விட உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்ததுனாடிதான் காதலை சொல்வதற்கு கூட பயந்து ஒதுங்கி வந்த காலம் உண்மையிலே. அந்த காலத்துல, அந்த புனிதம் சொன்ன காலத்துல வந்து ஒருவேளை காதலை நிராகரித்தால், பிரேக்கப் ஆனா, ஒருதலையாக இருந்தா போய் எந்த பெண்ணையும் போய் டார்ச்சர் பண்றது இல்ல, ஆசிட் வீசுறது இல்ல, கத்தி எடுத்து குத்துறது இல்ல, வன்முறைகள் அதிகமாக இல்லை. அன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் மிக மிக குறைவாக இருந்ததுங்க.
காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு பெண்ணுரிமை என்னைக்கு அதிகமாக பேசணும், பெண் சுதந்திரம் பற்றி நிறைய நிறைய பேசணும். இந்த இருபது ஆண்டு காலத்துல பேசி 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 இன்றைக்குத்தான் உண்மையிலே பெண்களுக்கான உரிமைகளும் சுதந்திரமும் முழுமையாக இல்லைன்னு பாக்குறேன் நானு. தினம் தினம் செய்திகளை பார்த்தா பதறுகிறதுங்க. குழந்தையிலிருந்து எண்பது வயது வயதானவர்கள் வரை கூட பெண்களை விடாமல் பாலியல் துன்புறுத்தல்கள், அடக்குமுறைகள், வன்கொடுமைகள், குடும்ப வன்முறைகள், என்னென்னமோ பார்க்கிறோமே செய்திகள். ஏன் வந்துச்சு? அந்த சோ கால்டு நாங்க பழைய காலத்துல இருந்த மாதிரியான புனிதங்கதை என்னைக்கு குறைய ஆரம்பிச்சோ, அதுக்கான வேல்யூஸ் மதிப்பு கொடுக்கறது என்னைக்கு குறைஞ்சிச்சோ, இன்னைக்கு பெண்கள் வந்து போகப் பொருளாகவும் மோகப் பொருளாகவும் மட்டுமே பாக்குற மாதிரி காதலை கூட தள்ளி விட்டுட்டாங்களோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்குங்க. அதனுடைய விளைவுதானோன்னு பாக்குறேன். எஸ், ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு நான் சொன்ன பாருங்களேன், அந்த காலத்துல ஒரு காதலை நிறைவேறலைனா கூட எப்படிப்பட்ட உணர்வுகளோட இருந்தாங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயத்த ஒரு சின்ன கவிதையா ஒருத்தர் சொல்லியிருக்காருங்க. என்னுடைய நண்பர். அந்த கவிதையை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அழகான ஒரு கவிதை எழுதியிருந்தார். எப்படின்னா, என்னவளே, அன்றொரு நாள் உனக்காக நான் கொடுக்க வந்த உன்னால் நிராகரிக்கப்பட்ட அந்த ஒற்றை அழகிய ரோஜா இதழ் இன்றைக்கும் என் வீட்டு அலமாரியில் பத்திரமாய் காய்ந்த சருகுகளாய் பசுமையான உன் நினைவுகளை சுமந்து கொண்டு, என்னவளே என் இவளே, இன்றும் நீ என்னுள் இருக்கிறாய், நல்ல காதலியாய் அல்ல நல்ல தோழியாயின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் எழுதியிருந்தாங்க. எஸ், அன்னைக்கு காதல் இருந்தா கூட போ இரு, எங்க இருந்தாலும் நல்லா இரு. ஏன்னா நான் விரும்பினவன், நான் காதலித்தவள், நீ எங்க இருந்தாலும் நல்லா இருன்னு சொல்லிட்டு வந்தான் பாருங்களேன். அது வாழ்ந்த காலம். அதுக்கு காரணம் பெண்மையை புனிதம் என்று நினைத்த காரணம் தான்ங்க. என் அன்பு மக்களே, என் அன்பு உறவுகளே, அன்பு இளையோர்களே, இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்கிறேன், ஆணை விட பெண்கள் உயர்ந்தவர்கள் தான். சம உரிமை இல்லைங்க, உரிமையை அதிகமாகத்தான் கொடுக்க வேண்டும். புனிதமானதுதான் பெண்மை என்கிற எண்ணத்தோடு இருக்கிற வரைக்குத்தான் பெண் மீதான வன்கொடுமைகள் குறையும் என்று நான் நம்புகிறேன். என் பையனுக்கும் அப்படித்தான் நான் சொல்லி வளர்த்திருக்கிறேன். பெண்மை புனிதமானதுதான். நன்றி, வணக்கம்.